ராசு மதுரவன் வந்து பூமகள் ஊர்வலம் ஒரு படம் பண்ணியிருந்தார் சூப்பர் குட்டில். கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகள் கழித்து மா பாண்டி பண்ணும்போது என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு எனக்கு ஒரு பாட்டு பண்ணு, நான் டியூன்லாம் கொடுத்தாரு, எழுதி முடிச்சிட்டேன். ஆனால் Lawrence சார் வந்து இந்த பாட்டு வேணாம். அதே மாதிரியே மாயாண்டி குடும்பத்தாரில் அவர் சார் என்னை கூப்பிட்டார். போன படம் மிஸ் ஆச்சு, எனக்கு நீ பத்து வருஷமாக எனக்கு நண்பர், நீ இந்த பாட்டை நீ எழுதணும். ஆனால் இது மதுரை சார்ந்த விஷயம். சமீபத்தில் கூட ஒரு இசையமைப்பாளர் என்னை கூப்பிட்டு இந்த பாட்டெல்லாம் கேளுங்க, வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. பாட்டெல்லாம் கேட்டேன். அதில் இசை இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கருவிகள்லாம் இருக்குது, ஆனால் உணர்வு இல்லை, பாட்டு உயிரே இல்லை.
அந்த உயிர் இல்லைல்ல,
அப்போ எப்படி பிடிக்கும்? நீங்கள் களவாணிய பாட்டை கம்போஸ் பண்ணும்போது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது.
Thirai Mozhi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் சந்திக்க போறோம். சோ இவரை பத்தி சொல்லணும்னா இவர் ஒரு மிகப்பெரிய இலக்கியவாதினும் சொல்லலாம், மேடை பேச்சாளர்னும் சொல்லலாம், தமிழ் பாடல் ஆசிரியர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, பாடல் ஆசிரியரோட சங்க தலைவர். Let's welcome Tamil Amudhan sir. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாயாண்டி குடும்பத்தார் படத்தோட அந்த வாய்ப்பு, அந்த பாடல் எழுதுற வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
ராசு மதுரவன் வந்து பூமகள் ஊர்வலம் ஒரு படம் பண்ணியிருந்தார் சூப்பர் குட்டில். சூப்பர் குட்டில் இருக்கும்போது தான் தாஸ் சார்லாம் எனக்கு பழக்கம். தாஸ் சார், பாவா எல்லாமே நான் அப்போ தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இவங்க நிறைய எனக்கு உதவிகள் பண்ணியிருக்காங்க. மதுரவன் சார் அப்போ தான் நான் சந்தித்தேன். அப்புறம் ஒரு அடுத்த படம் வந்து அவர் பண்ணுறதுக்கு காலதாமதமாச்சு. அந்த சமயத்தில் நான் அவரை பின்பற்றிக்கிட்டே இருந்தேன், ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகள் கழித்து மா பாண்டி பண்ணும்போது என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு எனக்கு ஒரு பாட்டு பண்ணு, நான் டியூன்லாம் கொடுத்தாரு, எழுதி முடிச்சிட்டேன். ஆனால் Lawrence சார் வந்து இந்த பாட்டு வேணாம், நம்ம முன்னாடி பேசணுமே அது மாதிரி தான், இந்த பாட்டு வேணாம், நம்ம வந்து மாசி மாதம் ஆளான பொண்ணு வச்சிடலாம் சொல்லிட்டு என் பாட்டு அங்கே நிராகரிக்கப்பட்டுடுச்சு. பரவாயில்ல. உடனே மாயாண்டி குடும்பத்தார் அடுத்த படம், இந்த படம் வெற்றினோடனே மாயாண்டி குடும்பத்தார். அதே மாதிரியே மாயாண்டி குடும்பத்தாரில் அவர் சார் என்னை கூப்பிட்டார், இயக்குனர் கூப்பிட்டு, போன படம் மிஸ் ஆச்சு, எனக்கு நீ பத்து வருஷமாக எனக்கு நண்பர், நீ இந்த பாட்டை நீ எழுதணும், ஆனால் இது மதுரை சார்ந்த விஷயம், உனக்கு வருமா என்னன்னு தெரியாது, நீ எழுதி எடுத்துகிட்டு வா, பார்த்துட்டு நான் உனக்கு தரேன். நான் எல்லாமே அதில் வந்து நீங்கள் அந்த ஊடாலன்ற வார்த்தைலாம் அதில் வரும். கோடாலி கண்ணால் என்ன கண்டந்துண்டமாக பொழந்த ஊடால பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அளந்தெல்லாம் நான் எழுதி அதில் அதை பார்த்துட்டு என்னடா அவன் மதுரையில் இருக்கிறவனே இந்த பாட்டெல்லாம் இப்படி எழுதலை, நீ எப்படா எழுதுன சொல்லிட்டு என்னை கூட்டு போய் பதிவு பண்ணார்.
அதான்
அதை தொடர்ந்து எனக்கு அப்படியே அவருடைய எல்லா படங்கள்லையும் எனக்கு வாய்ப்புகள்.
அந்த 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 படத்துல எழுதின பாட்டு ஏதாவது ஒண்ணு வரியோட பாடி இது பண்ண முடியுமா?
பாட முடியுமா கேட்குறீங்களா? இந்த இந்த பாட்டே பாடலாம்.
ஆ
களவாணியே களவாணியே நெஞ்ச திருடும் களவாணியே, கருவாச்சியே கருவாச்சியே உசுரை எடுக்கும் கருவாச்சியே, சின்னமனூர் சேலை கிட்ட வருமா, தென்மதுரை காத்து முத்தம் தருமா, கோடாலி கண்ணால் என்னை கண்டந்துண்டமா பொழந்த, நீ ஊடால பார்த்து என்னை கொஞ்சம் கொஞ்சமா அளந்த களவாணியேன்னு அப்படி ஆரம்பிக்கும்.
<laughs> நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. ஓகே, மக்கள் மத்தியில எப்படி ரீச் ஆச்சு சார்?
அந்த பாடல் வந்து அதாவது என்னோட கனவு ஒன்று இருக்கும்ல ஒவ்வொருத்தருக்கும், நம்ம பாட்டு ஹிட்டானா அந்த பாட்டு தான் பட்டி தொட்டி எங்கேயும் என்னை கொண்டு போய் சேர்த்த முதல் பாடல். ஏற்க அதுக்கப்புறம் கோரிப்பாளையம், கோரிப்பாளையத்தில் அழகு காட்டேரின்னு ஒரு பாட்டு.
அடுத்து
அழகு காட்டேரி அழகு காட்டேரி அடிக்க பார்க்கின்றது, அரும்பு மீசைக்கும் குறும்பு பார்வைக்கும் ஆசை அலைப்பாயுது, யார் அது போகிறது நெஞ்சை அள்ளி போகிறதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டு அதை பண்ணி கொடுத்தேன். மிளகால பார்த்தீங்கன்னா கிறுக்கு பையா கிறுக்கு பையா, ஆனால் அது ஒரு ஒன்று ஒன்றும் ஒரு பேட்டர்னில் இருக்கும்.
அப்புறம் வேற படத்துல
அமுதையில் வந்து எல்லா பாட்டும் பண்ணேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கலக்கர சந்திரன் ஒரு படம் பண்ணேன். அதான் கார்த்திக் கடைசியாக நடித்த படம். அதில் எல்லா பாட்டும் எது,
ஒரு பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு?
அதில் ஒரு பாட்டு சொல்லவா நான் சொல்லவா நெஞ்சுக்குள்ளே உள்ளதுன்னு ஒரு பாட்டு, அதுவும் ஹிட் சாங். சுவர்ணலதம்மா தான் பண்ணாங்க. அந்த பாட்டு வந்து சுவர்ணலதம்மா வந்து ஒரு நாள் என்னை பார்த்துட்டு, நான் ஃபாரின் போனால் அந்த பாட்டை எப்பவுமே கேட்குறாங்க, இங்கே தமிழகத்தில் தான் அவ்வளோவா அதோட ரீச் இல்லை, வெளிநாட்டிலலாம் பயங்கரமான ஒரு ரீச்சு.
ரீச் இல்ல,
அது மாதிரி என் மனைவி வந்து டெல்லியில் வேலை செஞ்சிட்ருந்தாங்க, அவங்க மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே இன்னொருத்தர் வந்து வேலைக்கு சேர்றாரு. ஓ, உங்கள் வீட்டுக்காரர் பாடலாசிரியர் சொன்னாங்க, என்ன படம் எழுதியிருக்காரு அப்படி கேட்குறாங்க. கேட்டவுடனே இவங்க சொல்கிறாங்க, அது மாதிரி அமுதே கலக்கர சந்திரலாம் பண்ணியிருக்காரு. ஓ, அமுதையில் என்ன பாட்டு? இல்லை எல்லா பாட்டும் அவர் தான். கலக்கர சந்திரனில் என்ன பாட்டு? எல்லா பாட்டும் அவர் தான் அப்படின்னா, ரெண்டு படமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அவரை சந்திக்கணும், ஏன்னா இதெல்லாம் வந்து ஃபாரினில் ரொம்ப ரீச், நான் அவரை சந்திக்கணும்னு அவர் சென்னைக்கு வரும்போது என்னை வந்து சந்திச்சுட்டு போனார்.
ம். எஸ் சார், பொதுவா பாத்தீங்கன்னா இப்போ நிறைய ஹிட் சாங்ஸ் வருது, நல்ல மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க, லிரிசிஸ்டும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ரீமிக்ஸ் பண்றாங்க. அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் பாட்டு தான் வந்து இப்போ ரீமிக்ஸா நிறைய வந்து அது ஒரு ட்ரெண்டே ஆயிட்டு இருக்கு.
ம்
எதனால? அதாவது அந்த மாதிரியான ஒரு எவர் கிரீன் சாங்ஸ் இப்ப கொடுக்க முடியலையா, இல்ல எதனால அந்த மாதிரி ரீமிக்ஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்?
இல்லை, கொடுத்தாலும் ராஜா சாரோட மேட்ச் பண்ண முடியல. ஏன்னா ஒவ்வொரு பாட்டுலேயும் ஒரு உணர்வு பூர்வமாக இருக்கும். இப்போ நிறைய சமீபத்தில் கூட ஒரு இசையமைப்பாளர் என்னை கூப்பிட்டு, இந்த பாட்டெலாம் கேளுங்க, வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. பாட்டெல்லாம் கேட்டேன். அதில் இசை இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கருவிகள்லாம் இருக்குது, ஆனால் உணர்வு இல்லை பாட்டில், உயிரே இல்லை.
அந்த உயிர் இல்லைல்ல.
அப்போ எப்படி பிடிக்கும்?
நீங்க களவாணிய பாட்ட கம்போஸ் பண்ணும்போது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அத பாடுன பிறகு பார்த்தீங்கன்னா, அதுல ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஒரு ஹாண்டிங் ஒரு இருக்கும். அதனால அது போய் சேருது. அது மாரி ராஜா சாரோட எல்லா பாட்டுலயுமே ஒரு உணர்வு இருக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதுல ஒரு ஏக்கம் ஒண்ணு இருக்கும். அந்த ஏக்கம் வந்து இப்ப நெறைய பேருக்கு இல்ல. ஏன்னா, அ எல்லாம் மிஷினோடயே பழகிட்டு அப்படியே வந்துர்றாங்க. மக்களோட யாரும் பழகுறது இல்ல. ஆ.
ஆக்சுவலா டூ கே கிட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இளையராஜா சாங்ஸ் கேட்குறாங்க.
ஆமா.
அண்ட் நைன்டீஸ் லவ் சாங்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. அவங்க கேட்டாலும் கேட்காட்டி இப்போ அதுதான் ஹிட்டு.
ஆமா.
புரியுதுங்களா? அதுதான் செம்மையா ரீச் ஆகி போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா. இல்ல இந்த சமயத்துல நம்ம வந்து அ எல்லாருமே இந்த ஃபாஸ்ட் பீட் சாங்லாம் கேட்டா கூட, வாத்தியார் படத்துல ஜிவி வந்து ஒரு பாட்டு பண்ணியிருப்பார். செம்ம மெலோடி சாங் அது. யாரெல்லாம் வந்து இந்த ஃபாஸ்ட் பீட் சாங் கேட்டாங்களோ, அவ அந்த டூ கே கிட்ஸோ இல்ல இப்ப இருக்கிற கிட்ஸோ எல்லாமே வந்து காலர் டியூனா அந்த பாட்ட வச்சிருந்தாங்க.
ம்.
யாரும் ரசிக்கலன்னுலாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம நல்ல பாடலா குடுக்கணுன்றது தான்.
குடுக்கணும். இப்போ எனக்குமே வந்து தெரியாத இளையராஜா சாங்ஸ்ன்னு சொல்லலாம்.
ஆ.
பழைய Ilaiyaraaja nineteen seventies, eighties songs எல்லாம் எனக்குமே தெரியாத சாங்ஸ் தான் அதெல்லாம்.
ஆ. ஆமா.
ஸோ அந்த சாங்ஸ் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்போ பொதுவா வந்து இப்போ நிரோஷா அண்ட் கார்த்திக் சார் நடிச்சிருப்பாங்க. அந்த ஏலேலம் குயிலேன்னு சொல்லிட்டு ஒரு சாங்கு.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய சாங்ஸ் எல்லாம் இருக்கு.
நெறைய சாங்ஸ் இருக்கு. அக்னி நட்சத்திரத்துலலாம் செம்ம பாட்டு.
ஆ அதெல்லாம் பின்னி எடுத்திருக்கேன். அதெல்லாம் இப்போ நீங்க கேட்டா கூட சார், ஒரு ஜஸ்ட் ஒரு ஐம்பது தடவை கேட்டா கூட உங்களுக்கு அலுத்து போகாது.
வாய்ப்பே இல்ல.
என்னதான் இப்போ நீங்க வந்து அனிருத வச்சோ, பெரிய பெரிய ஜாம்பவானுங்களை வச்சு நீங்க பாட்டு எழுதி மியூசிக் கம்போஸ் பண்ணா கூட, அதிகபட்சம் ஒரு அஞ்சு தடவை கேட்கலாம் சார், இல்ல பத்து தடவை. அது ஏன் சார் அது சலிப்பு தட்டும்?
படம் ப அதான் சொல்ல வந்தேன் நானு. என்னன்னா, அ ராஜா சார்லாம் வந்து மக்களுடைய மக்களா வாழ்ந்தவர் அது. அந்த இசை வந்து மக்கள் இசையா இருந்தது. இப்ப எல்லாமே மெஷினோட இயந்திர இசையா இருக்கிறதுனால தான் யாருக்கும் பிடிக்கல. அதான் நான் ஜிவி சாரையும் சொன்னேன். ஜிவி சாரும் வந்து மக்களோட இருந்து வந்தவர்ன்றதுனால, அவருடைய அந்த மெலடியில மெல்லிசை பாடல்கள்ல மக்களுடைய உணர்வு இருக்கு. இ இங்க வந்து குறைவா இருக்கு. ஏன்னா இப்ப எல்லாருமே மொபைல்ல தான் எல்லாமே பண்றாங்க. மக்கள யாருமே சந்திக்கிறதில்ல. ரெண்டு பேரும் சந்திச்சாலே அ மொபைல் தான் பார்த்துட்டுருக்கோம். யாருமே ஆமா.
அந்த ரீல்ஸ்.
ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு பேசுறது தானே சந்திக்கிறோம். ஆனா அங்கேயும் வந்து நம்ம மொபைல் எடுத்துக்கிறோம். அப்போ உணர்வு எங்கேருந்து வரும்? நம்ம படைப்புல எப்படி வரும்? நீங்க முத்துக்குமார நம்ம வந்தப்ப பேசிட்டு இருந்தோம்.
ஆமா சார்.
அவர் எவ்வளோ படிச்சிருக்காரு? எவ்வளோ மக்களோட இணைஞ்சிருந்தாரு? அப்போ அவருடைய பாடல்கள்ல வந்து உணர்வு இருந்ததுனால அந்த பாடல் போய் சேருது.
ரீச் ஆனார்.
இயக்குனரும் பரவாயில்லையே இது நல்லா இருக்கே! இந்த வரிகள பயன்படுத்திப்போம்னு நெனைக்கிறாங்க. இப்ப வரவங்க அது மாரி நெறைய படிக்கிறதில்ல. மக்களுடைய ஒரு தொடர்பு கிடையாது. அப்படி இருக்கிறதுனால அந்த வெற்றி பாடல் எப்படி கிடைக்கும்?
ம்.
அந்த நிமிஷத்துக்கு வேணா சந்தோஷமா இருக்கலாம். ஃபாஸ்ட் ஃபுட்ல போய் நம்ம உணவு சாப்பிடுற மாரி அவ்வளோதான்.
சிற்றுன்பம்.
நல்ல சாப்பாடு வேணும்னா அம்மா கிட்ட சொல்லி செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் பழைய பாடல்.
எப்படி சார் கனெக்ட் ஆவறது? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா, இருக்க இருக்க அ இந்த டூ இப்ப போயிட்டு இருக்க ஜெனரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா, டப்பாங்குத்து டப்பாங்குத்து கூட ஒரு பீரியட்ல போயிருக்கு சார்.
<clears throat> போயிருக்கு.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஆமா.
அ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அ நெறைய சாங்ஸ் வந்து இப்பவும் கேட்டா ஜாலியா தான் இருக்கும்.
ஆமாம்.
புரியுதுங்களா? ஆனா இப்போ போற culture இந்த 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 கலாச்சாரமெல்லாம் வந்து ஒரு சீரழிவ நோக்கி போற மாதிரியே ஒரு ஃபீலு.
<clears throat> இல்ல, இல்ல. திரும்பி வந்துரும் எல்லாமே. ஏன் உலகமே வந்து ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டது தானே. இன்னைக்கு இப்படி வரும், மறுபடியும் வரும். வராமலாம் இருக்காது.
ஒரு நல்ல அ எழுத்தாளர், ஒரு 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 கவிஞர் வந்து எப்படி என்ன பண்ணா வந்து மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகலாம் சார்?
<clears throat> என்ன பண்ணா அவன் வந்து நல்ல படைப்பா படைக்கணும், அவ்வளோதான்.
ம்.
சும்மா நினைச்சதெல்லாம் எழுதிடக்கூடாது. மக்களுக்கு தேவையானதை, <clears throat> மக்கள் விரும்புகிற ஒரு விஷயத்த நம்ம வந்து பாடலில் கொண்டு வரணும், இல்லை கவிதையில் கொண்டு வரணும். என்னுடைய ஒரு கவிதை வந்து ரொம்ப பிரபலமான ஒரு கவிதை. எல்லா மேடைகள்லேயும் அதை பற்றி பேசியிருக்காங்க. திருவல்லிக்கேணியில் நடந்த ஒரு சம்பவம், மதக்கலவரம். அதை பற்றி ஒரு நாலே நாலு வரி தான் இருக்கும். அது கலவர கள களத்தில் செருப்புகள் மட்டும் ஒன்றாக கிடந்தன, மனிதர்கள் பிரிந்து பிரிந்துன்னு ஒரு அதுதான். அது பல இடங்கள்ல அதை பற்றி பேசியிருக்காங்க.
பேசப்பட்டது.
ஆமாம். அதே மாதிரி வலம்புரிஜான் இருந்த வரைக்கும் எல்லா மேடைகள்லையும் என்னுடைய கவிதையை பயன்படுத்தி இதே மக்கள் உணர்வை சொல்கிறது தான். முட்களிடையே நுழைந்து வந்தேன், மடி நிறைய மலர்கள், மனிதரிடையே பழகி வந்தேன், மனம் நிறைய முட்கள். அது மாதிரி நிறைய நம்ம மக்கள்கிட்டேருந்து எடுத்து நம்ம அதை பயன்படுத்தணும். அப்போ தான் அது.
இப்ப இருக்க பசங்களுக்கெல்லாம் வந்து கவிதை சொல்ல வருதா சார்?
ஏன் வரல? நிறைய பேர் எழுதுறாங்களே. இப்போ சமீபத்தில் கூட ஒரு போட்டி நடத்தி வர பதினாலாம் தேதி அதுக்கு நாங்கள் பரிசு கொடுக்க போகிறோம்.
ம்.
எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அவங்கள சிந்திக்க விடாமல் அந்த மொபைலும் இந்த கேட்ஜெட்ஸ் வந்து அவங்கள ஆளுமை செய்யுது.
ஏங்க இப்போ ஒரு அழகான கவிதை சொல்லுங்க.
அழகு, கவிதையே ஒரு அழகு தானே. <chuckles>
சொல்லுங்க ஏதாவது ஒரு கவிதை, அழகான கவிதை நம்ம Thirai Mozhi நேயர்களுக்கு.
இப்போ சமீபத்தில் என்னுடைய நண்பர் வந்து ஒரு பிறந்த நாள் அவருக்கு, அவர் இசையமைப்பாளர். அவங்க அப்பா வந்து சாமிநாதன், சண்டை பயிற்சியாளர், எம்ஜிஆருக்கெல்லாம் பண்ணியிருக்காரு. அம்மா வந்து சிங்கர் அவங்க. <clears throat> அவருக்கு ஒரு கவிதை சொன்னேன். சண்டைக்கும் சரிகம பதனிக்கும் பிறந்தவன் நீ.
<laughs> அடடா! செம்ம சார்.
அது மாதிரி வஉசிக்கு வந்து ஒரு கவிதை கேட்டாங்க. பெரிய கவிதை, நான் நாலு நாள் வரி மட்டும் சொல்கிறேன். <clears throat> வெள்ளையன் பயந்த ஒரே ஊசி வஉசி.
இப்போ கானா அப்படின்னு எடுத்துக்கும்போது, எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவா சார் தான்.
<clears throat> ம்.
அவர மாரிலாம் கானா சாங்ஸ் எல்லாம் வந்து பாடவும் முடியாது, இது பண்ணவும் முடியாது.
பண்ண முடியாது. <clears throat>
கம்போஸும் பண்ண முடியாது.
ஆமாம்.
சோ தே கானா சாங்ஸுக்கும், லவ் சாங்ஸ்க்கும் என்ன மாரியான டிஃபரன்ஸ் இருக்கு சார்?
இல்லை, கானாலேயும் லவ் இருக்கு. எல்லா பாடலுக்கும் உணர்வு தான் ரொம்ப முக்கியம். அது எந்த இடத்துல எந்த சூழலில் நடக்குதுன்றதை வச்சு தான் அந்த இதுவே. லவ்வுக்கு சொன்னால் லவ் சாங் ஆகிடும், இல்லை தத்துவம் சொன்னால் தத்துவம் ஆகிடும், இல்லை கலாட்டா சாங்கானா கலாட்டா சாங் ஆகிடும். ஆனால் தேவா சார் வந்து எங்கேருந்து கொண்டு வந்தார்னா, ஏற்கனவே கானாவில் பிரபலமானவர்களாக இருக்காங்க. கானா பழனி இருக்கார், அந்தோணி அந்தோணி இருக்காரு. அப்புறம் கானா பாலா இருக்காரு. நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் லேட்டாக தான் சினிமாவுக்கு வந்தாங்க. தேவா சார் என்ன பண்ணாருன்னா, இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு நாள் ஒரு ட்ரீட் மாதிரி வச்சு எல்லார்கிட்டேருந்தும் பாடல்கள் வந்து கேட்டு இப்படி தான் கானா இருக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறம் தன்னுடைய படத்தில் வந்து பயன்படுத்தினார். அதனால நம்ம சினிமாவில் வந்து சேர்ந்ததுனால நம்ம தேவா சாரை சொல்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி கானா உலகம் தனியாக இருக்குது. இப்போ கூட சுதாகர்ன்றவர் பாடிட்டு இருக்காரு. அப்புறம் பெப்சி தாஸ்ன்னு ஒருத்தர், அவர் வந்து கானா சங்க தலைவராக இருக்கார். அவர்லாம் அருமையான பாடலாம் நம்ம பூலோகம் படத்தெல்லாம் பாடியிருக்கார்.
ம்ஹும்.
ஆனால் அவங்க சாதாரணமாக கானா சிங்கர். எங்கே பாடுவாங்கன்னா சாவுல பாடுவாங்க, அந்த பதினாறாவது நாள் படத்திறப்பு விழாவில் பாடுவாங்க.
காரியம்.
அப்போல்லாம் அந்த பாடல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் அழுதுருவீங்க. ஆனால் பாடுறவங்க சாதாரணமாக தான் பாடுவாங்க. அதில் அப்படி ஒரு உணர்வு இருக்கும்.
இந்த ஒப்பாரி எல்லாம் வைப்பாங்களே சார்?
ஆ நம்ம கிராமத்தில் ஒப்பாரி. இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் அது கானாவாக கன்வெர்ட் ஆகிருக்கு, அவ்வளோதான்.
இப்போ ரீசெண்டா கூட ஒரு பயங்கரமா ஒரு சாங் ஹிட், யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். ம்.
சோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பசங்களாம் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு சாங் கொடுத்து அவங்க வந்து கொஞ்சம் ரீச் கொடுத்துட்டு இருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆ வெளில வர்றாங்க. <clears throat> இல்லை, அதெல்லாம் நல்ல விஷயம். நம்ம யாருமே வெளில வர முடியாது அப்படின்ற ஒரு சூழல்லாம் இருந்தது இல்லையா? இப்போ யார் வேணா வெளில வரலாம்.
ம்.
அவங்களுடைய திறமையும் அது வெளிப்படுத்துறதுக்கான சூழலும் அமைஞ்சிச்சுன்னா உடனே வெளில வந்துடலாம். ஏன்னா அதுக்கு யூடியூப் இருக்குது, சோஷியல் மீடியா இருக்குது. இப்போ நீங்களே <tsk> இவங்க சோஷியல் மீடியா பார்க்குறாங்க, சில பேர் நிறைய பேர் பார்க்குறாங்க, சில பேர் அதை பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தும் போது அதில் வெளியில் வராங்க நிறைய பேர். நிறைய டான்சர்ஸ் வந்திருக்காங்க, நிறைய இசையமைப்பாளர் வந்திருக்காங்க. அந்த சோஷியல் மீடியா மூலமாக நிறைய சிங்கர்ஸ் வந்திருக்காங்க.
இப்போ நிறைய பேர் இந்த இன்ஸ்டால வந்து ரீல்ஸ் போடுறாங்களா சார், பாடி எல்லாம் வேற ரீல்ஸ் போடுறாங்க.
ஆமாம்.
சில பேர் பேசுறதுல பாடுறதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையா இருக்கே சார், அது என்ன சார் பண்றது?
பிடிக்கல, சரி நம்ம அதை எது பிடிக்கலையோ அதை நிராகரிச்சுட்டு போயிடலாம்.
ம்.
ஆமாம். நடுவில் நம்ம சுகபோதானந்தான்னு சொல்லிட்டு மனசை ரிலாக்ஸ் ப்ளீஸ் ஆனந்த விகடன்லாம் தொடர் வந்தது. அதில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை ஒதுக்கிடுங்க. இப்போ ஒரு ஒரு பெரிய சம்பவம் நீங்கள் அதையே வந்து பார்த்து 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 அதை அழ அழறது இல்லைன்னா சோகமாக இருக்கிறது, அது மாதிரி ஏன் வச்சுக்கிறீங்க? ஒரு அழுகுன ஒரு மீனை கொண்டு வந்து கொடுத்து இதை நீ வீட்டில் சமைச்சு சாப்பிடுன்னு சொன்னால் சாப்பிடுவீங்களா? வேணான்னு ஒதுக்கிடுவீங்களா? அதையேவா நினச்சிக்கிட்டு இருப்பீங்க? தூக்கி போட்டு போயிடுவீங்களா? அது மாதிரி தூக்கி போட்டு போயிடணும். எதுவுமே இது நல்லா இருக்குது, நல்லா இருந்தால் பயன்படுத்திக்கணும், இல்லையா போட்டுடணும். அதே மாதிரி தான் சோஷியல் மீடியா. நம்ம எல்லாத்தையும் பார்க்காம நல்ல விஷயத்தை மட்டும் பார்த்தோம்னா நல்லதுக்கு பயன்படும்.
இப்போ நீங்க கவிதை சொல்றேன்னு சொல்றீங்க, அதே மாதிரி பாட்டெல்லாம் எழுதுறீங்களே, இப்போ சோஷியல் மீடியா வச்சு நீங்க இன்னும் உங்களை பாப்புலர் ஆக்கிக்கிறதுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம்ல சார்?
<clears throat> ஆமாம், யூஸ் பண்ணலாம். ஆனால் நமக்கு இந்த வேலைகளே சரியாக இருக்குது, அதில் போய் உட்காந்து பண்ணுறதுக்கு நேரம் குறைவு தான். ஆனால் நான் போடுற போகிற நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறேன், அவ்வளோதான்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல இந்த மாதிரி நான் சங்கம் ஆரம்பிச்சேன் அப்படின்னு.
<clears throat> ஆமாம்
ஸோ சங்கம் ஆரம்பிச்சு ராயல்ட்டியும் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த சங்கம் ஆரம்பிச்சதுனால இப்போ அதுக்கான அந்த சம்பள பணம் இதெல்லாம் வந்து குறை இல்லாம கரெக்டா வருதா சார்?
<clears throat> தாராளமாக. நிறைய பேர் வந்து நான் பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்கள குறை சொல்கிற மாதிரி ஆகிடும். சமீபத்தில் ஒரு பிரபலமாக இப்போ எழுதிட்டு வராரு ஒரு கவிஞர். திடீர்னு ஒரு நாள் வந்தார். ஆனால் எனக்கு வந்து சம்பளம் தரலண்ணே, அவருக்கு நான் அனுப்பின பாட்டெல்லாம் என்னோடய மெயிலில் இருக்குது, வாட்ஸ்அப்பில் இருக்குது. சரி, நாங்கள் உடனே இசைக்கலைஞர் சங்கத்துக்கு போனோம். சபேஷ் அண்ணன் தான் இப்போ தலைவர். இப்போ அவர்கிட்ட நாங்கள் பேசணும். பேசின உடனே அது யார் இசையமைப்பாளர் அவங்கக்கிட்ட பேசி உடனே சம்பளம் வாங்கி கொடுத்துட்டார். அதே மாதிரி நிறைய கவிஞர்கள் பேர்லாம் போடலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வருவாங்க. என்னுடைய நண்பரே வந்து பாட்டு எழுதிட்டு இருந்தார். நானும் அவரும் ஒன்றா படித்தோம். ஒரு படத்தில் பாட்டு எழுதிட்டார், பேர் போடலை, ஆடியோலாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. வந்து என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், நான் சண்டை போடணுன்னா போடலாம், அடுத்தடுத்த வாய்ப்பு உனக்கு கிடைக்காம போயிடும். அந்த இயக்குனர் வந்து எனக்கு தெரிஞ்சவர், நீ அவர்கிட்ட போய் சும்மா பேசு, இப்போ தான் தமிழ் அமுதனை பார்த்துட்டு வந்தேன், நானும் அவரும் ஒன்றா படித்தோம் அப்படின்னு சும்மா பேசு, பேசிட்டு நீ வந்துருன்னு சொன்னேன். அன்றைக்கி சாயங்காலமே என் பேர் போட்டாங்க.
இப்போ உங்களை மாதிரி நாட்கள் நான் பார்த்த அந்த ரைட்டர்ஸ் எல்லாருமே வந்து நான் யதார்த்தமா கேட்கிறேன், கண்ணை சுத்தின கருவளையம் நிறைய இருக்கு. வைரமுத்து சாருக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, நா முத்துக்குமார் சாருக்கு இருந்தது.
இரவுல தான் நாங்கள் படிப்போம் நிறைய.
ஏன் நீங்கெல்லாம் வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணி யோசிப்பீங்களோ?
இல்லை, யோசிக்கிறதும் ஒரு பக்கம், அதிகமான நேரம் வந்து படிக்கிறது வந்து இரவில் தான் இருக்கும். கண்முழிச்சு படிக்கிறது, ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு படிக்கிறது, இல்லைன்னா காலையிலேயே சீக்கிரம் எழுந்திரிச்சு படிக்கிறது. அதனால் அந்த கருவளையம் இருக்கும்.
ஃபேமிலி டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
ஃபேமிலி டைம்னா என் பசங்களே வந்து என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க. அப்பா நாளைக்கு படத்துக்கு போகலாமா, இல்லை கடற்கரைக்கு போகலாமா, உனக்கு எதாவது வேலை இருக்கா அப்படி கேட்டு தான். என் மனைவியும் கவிஞர் தான், அவங்களும் படத்துக்கு எழுதியிருக்காங்க, அவங்களும் மேடை பேச்சாளர். அதனால் நல்ல புரிதல் இருக்குது வீட்டில். என் பசங்களும் பாட்டு எழுதுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, எல்லாமே இருக்குது. அதனால் என்னை வந்து மாற்று ஆளாக பார்க்குறதில்ல, அப்பா வீட்டை கவனிக்கிறதில்ல, நினைக்கிறதே இல்லை. வந்த உடனே என்கிட்ட கேட்பாங்க, எப்போ நம்ம போகலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலான்னு கேட்டு தான்.